வணக்கம். சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்ம சிஎம் தலைமையில் சில சட்ட திருத்தங்கள் எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்ன சட்ட திருத்தங்கள் அப்படின்னா, பெண்களுக்கு நடக்கும் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் யாரெல்லாம் புரியுறாங்களோ அவங்களுக்கு சில தண்டனைகள் ஐபிசியில் இருக்கு இல்லையா, அதாவது பிஎன்எஸ் வந்திருக்கு. அதுல அதன்படி சட்டங்கள் வந்து திருத்தம் பண்ணி தண்டனையை அதிகரிப்பு பண்ணியிருக்காங்க. அதிகரிப்பு பண்ணி தீர்மானம் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். அதுல என்னன்னா பாத்துங்க, பாலியல் வன்புணர்ச்சி பத்து வருஷம் ஜெயில் இருந்துச்சு தண்டனை. இப்ப வந்து பதினாலு வருஷமா உயர்த்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நெருங்கிய உறவினர் அல்லது காவல்துறை ஊழியர்கள் பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபட்டால் அது வந்து பத்து வருஷம். இப்ப வந்து இருபது வருஷம் தண்டனையா ஏற்றிருக்காங்க. அதன் பிறகு பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுமி மீது பாலியல் வன்புணர்ச்சி செய்தால் இப்ப இருக்கிற சட்டம் தண்டனை எவ்வளவு அப்படின்னா இருபது வருஷம், அப்படி இல்லைன்னா மரண தண்டனை. இப்ப இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இருபது வருஷம் இல்ல, ஆயுள் தண்டனை, அப்படி இல்லைன்னா மரண தண்டனை. அதன் பிறகு பாலியல் வன்புணர்ச்சி மற்றும் மரணத்தை விளைவிக்கும் குற்றச்செயலில் ஈடுபடுபவர்களுக்கு இருபது ஆண்டு ஜெயில் இப்ப இருக்கிற சட்டம். இப்ப புதுசா போட்டுக்கிற சட்டம் வந்து ஆயுள் தண்டனை. அதன் பிறகு கூட்டு பாலியல் வன்புணர்ச்சி, இதுல வந்து ஆயுள் தண்டனை இருபது வருஷம், அப்படிலாம் ஆயுள் தண்டனை. இப்ப என்ன அதை மாத்திருக்காங்கன்னா மரண தண்டனை. அதுக்கு அடுத்து மீண்டும் மீண்டும் குற்ற செயலில் இழைப்பவர்கள், குற்ற செயலில் ஈடுபடுபவர்கள் மீது இப்ப இருக்கிற சட்டம் என்னன்னா ஆயுள் தண்டனை. ஹேபிச்சுவல் அஃபண்டர் சொல்லுவாங்க, ஆயுள் தண்டனை. ஆனா இப்ப புதுசா போட்டுக்கிற சட்டம் மரண தண்டனை. அதுக்கு அடுத்து பாலியல் தொல்லை மூணு வருஷம், இப்ப போட்டிருக்கிறது அஞ்சு வருஷம். அப்புறம் பெண்களை பின்தொடர்தல், அதுக்கு எந்த இதுவும் கிடையாது. பெண்களை பின்தொடர்தல் அப்படின்றத ஒரு குற்ற செயலா இல்லை, இப்ப குற்ற செயலா ஆக்கிட்டாங்க அதை. அதுக்கு வந்து புதிய சட்டத்தை போட்டாங்க. அது என்னன்னா சொல்றேன், அது என்ன சட்டம் கரெக்ட் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு. அதன் பிறகு ஆசிட் வீச்சு முக்கியமான கேஸ் இது. ஆசிட் வீச்சு வந்து முதல்ல இருக்கிற இது வந்து பத்து வருஷம் தண்டனை, அப்படி இல்லைன்னா லைஃப் ஆயுள் தண்டனை. இப்போ வந்து ஆயுள் தண்டனை, அப்படி இல்லைன்னா டெத்து. அந்த பெண்களை தொடர்ந்து தொடர்ந்து வர குற்றத்தை என்ன தெரியுமா சொல்றாங்க, அஞ்சு வருஷம். முதல் ட்ரிப் நீ அது மாதிரி பண்ணேன்னா அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம் தண்டனை அனுபவிச்சு மறுபடியும் அதே தப்பு பண்ணேன்னா ஏழு வருஷம். இப்படி சட்டமன்றத்தில் ஏற்றிருக்காங்க. பெண்களை பின்தொடர்வது அப்படிங்கிறது அந்த சட்டத்தை பார்க்கும்போதே ரொம்ப அபத்தமா இருக்குது. அப்போ எப்படி நடந்து போறது? அப்ப நீங்க என்ன பண்ணணும், எல்லா பெண்களும் ஆண்களுக்கு பின்னால நடக்க நடக்கணும் அப்படி ஒரு சட்டத்தை போட்டுருக்கணும். நான் குறை சொல்வதோ கிண்டலுக்காக சொல்லல. பெண்கள் ஒரு பத்து அடிக்கு முன்னால ஒரு பொண்ணு போகுது, அதுக்கு பின்னால நான் போவேன், அப்ப நான் பின்தொடர்தான்னு அர்த்தம். அதுக்கு அஞ்சு வருஷம் கொடுத்துருவீங்களா? சரி, என்னவோ நமக்கு அது சட்டம்லாம் நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது, அதனால நம்ம அதுல தலையிட முடியாது, அனுபவிச்சாதான் தெரியும். இப்ப இதெல்லாம் வந்து இந்த சட்டம் தேவையா இப்ப நாட்டுக்கு சொல்லுங்க? எதை மூடி மறைப்பதற்கு இப்ப சட்டமன்றது இந்த சட்டம்? ஏங்க, ஏற்கனவே உள்ள சட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்துறதில்ல, ஏற்கனவே உள்ள சட்டப்படி எந்த தண்டனையும் பெற்று தர்றதில்ல, எதுவுமே செய்யறதில்ல. குற்றம் நீங்க வந்து தண்டனை அதிகரிச்சுனே போனா ஏங்க அது எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டு உள்ள போடணுமாங்க, அது செய்யறது இல்லையே போலீஸ். தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான கேஸ் பெண்டிங்ல இருக்குது. இப்ப குற்றத்து குற்ற செயலுக்கு அதிக அதிகபட்ச தண்டனை நீங்க கொடுத்துட்டீங்களா? ஏற்கனவே ரெண்டு வருஷமும் ஜெயிலுக்கு அனுப்புறதே திராணி இல்லாம இருக்குது போலீஸ். அப்படி இருக்கும்போது இவ்வளவு சட்டத்தை நீங்க ஏற்றி இருக்கீங்களே. ஏற்கனவே ஐநூத்தி பதினோரு செக்ஷன் ஐபிசி, அதை மாத்தி தொலைனானுங்க இந்த பிஜேபி காரனுங்க, பிஎன்எஸ் குஎன்எஸ் பேஎன்எஸ்ன்னு. அதுலயே இப்போ ஜட்ஜுங்கள இருந்து வக்கீல்ல இருந்து புலம்பின்னு இருக்கிறாங்க. இப்ப இதுல இவங்க சட்டமன்றத்தில் இப்ப புது சட்டம் வேற ஏற்றி இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிற விஷயமா சொல்லுங்க? நடைமுறைப்படுத்துற விஷயமா சொல்லுங்க? அண்ணா நகர் சிறுமி வன்கொடுமை செய்யப்பட்டதுக்கு ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கலன்னா அந்த பெண் ஆய்வாளர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டீங்க, தூக்கி உள்ள போட்டீங்க, நியாயம். ஆனா ஐபிஎஸ் அதிகாரிகள் செய்கிற குற்றத்துக்கு நீங்க தண்டனையே கொடுக்கறது இல்ல. அப்ப எதுக்கு இந்த இந்த சட்டத்தை நிறைவேற்றுறீங்க? எதுக்கு இந்த சட்டம்? எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே? ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் பண்ற தப்புக்கு என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? பகிரங்கமா பண்ணாரு முருகன் ஐஜி, என்ன தண்டனை கொடுத்தீங்க? உள்ள போட்டீங்களா? சொட்ட தலையன் அந்த சிறப்பு DGP ராஜேஷ் தாஸ் என்ன தண்டனை கொடுத்தீங்க அவருக்கு சொல்லுங்க? செல்வ நாகரத்தினு ஒருத்தன் தூண்டவர் அந்த ஒரு ஐபிஎஸ் ஆபீசரு போலீஸ் அகாடமியில ஒரு பெண் கிட்ட பிரச்சனை பண்ணி டிபார்ட்மெண்டல் என்கொயரி போட்டு அவர் பண்ணது கரெக்ட்னு ப்ரூஃப் ஆகி நடவடிக்கையே கிடையாது. சட்டம் ஒழுங்கு அதே திருவல்லிக்கேணி டிசியா போட்டாங்க போட்டாங்க அவரை. அதுக்கப்புறம் மவுண்ட் டிசியா போட்டாங்க. இப்ப திருச்சி எஸ்பியா இருக்காரு. என்ன சட்டம்? யாருக்கு சட்டம் இந்த சட்டம்? ஏழை எளியோருக்கும் தலகாஞ்சவனுக்கும் கான்ஸ்டபிள் எஸ்ஐ இன்ஸ்பெக்டருக்கும் தான் இந்த சட்டம், வேற யாருக்கும் கிடையாது. வேற யாருக்கும் இந்த சட்டம் பாயாது. இதெல்லாம் இந்த மக்களை ஏமாற்றுவதற்கான சட்டம். டிஜிபி என்ன சொல்றாருன்னா, எல்லா நேரத்திலையும், அதாவது பொதுமக்களிடம் புகார் பெறும் நேரங்களில் போலீஸ் அதிகாரிகள் தங்கள் அலுவலகத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இன்ஸ்பெக்டர்கள் காவல் நிலையத்திலும் கட்டாயம் இருக்க வேண்டும். டிஜிபி உத்தரவு. அதன் பிறகு போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் காலை பதினோரு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை பொதுமக்களிடம் புகார்களை பெற வேண்டும். தவிர்க்க முடியாத காரணங்களில் மட்டும் புகார் பெற மாற்று ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். மாவட்ட எஸ்பிகள் மற்றும் கமிஷனர்கள் பணி சூழல் சூழலுக்கு ஏற்ப ஏற்ப விதத்தில் ஒரு அதாவது ஒரு ஒரு வாரமாவது, அதாவது வாரத்தில் ஒரு நாளாவது பொதுமக்களை நேரடியாக சந்திச்சு புகார் வாங்கணும். பொதுமக்கள் புகார் அளிக்க ஒதுக்கப்பட்ட நேரங்களில் கட்டாயம் உயர் அதிகாரிகள் தங்கள் அலுவலகங்களில் இருக்க வேண்டும். ரொம்ப நியாயம், கரெக்டு. அதை சொல்றவர் பின்பற்றணும்ல. குடிக்காதீங்க குடிக்காதீங்க, உடம்புக்கு கேடு, நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு அப்படின்னா நான் குடிக்காம இருக்கணும். நானே அயோக்கிய பைய, திருட்டு பைய, குடிகாரன். நான் வந்து எப்படி மக்களுக்கு அறிவுரை சொல்ல முடியும் சொல்லுங்க? டிஜிபி சங்கர் ஜிவால் என்ன பண்ணாரு? பதவியேற்ற உடனே வாரம் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பதினோரு மணிக்கு பொதுமக்களை தினமும் சந்திப்பேன் அப்படின்னாரு. சந்திக்கிறாரா? சந்திச்சு நீங்க எத்தனை பெட்டிஷனை தீர்வு கண்டிருக்கிறீங்க அத சொல்லுங்க. நெஞ்சு உரம் உள்ள டிஜிபி சங்கர் ஜிவால், நான் பதவி ஏற்றதிலிருந்து நான் இத்தனை தேதி பதவி ஏற்றேன், பதவி ஏற்றுக்கொண்டேன், அன்றிலிருந்து இன்று வரை இத்தனை மனுக்களை பெற்றிருக்கிறேன், இவ்வளவு மனுக்களை நான் சரி செய்திருக்கிறேன், தீர்வு கண்டிருக்கிறேன் சொல்ல சொல்லுங்க. நெஞ்சில மஞ்சாசோறு இருந்தா. ஏன்னா அது நம்ம கீழே இறங்கி பேசினாதான் மக்களுக்கு புரியும். ரொம்ப டீசென்டாலாம் பேசினா புரியாது.
ஏங்க, அட்வொகேட் புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுத்துக்கிறது எடுக்கிறது இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க நேரடியாக வந்து சொன்னாலும் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இவரெல்லாம் என்ன டிஜிபி? ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதுக்கு விளக்கு பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் சங்கர்ஜிவாலுக்கு தெரியும். இப்ப இருக்கிற பிரச்சனையெல்லாம் இல்லாம நம்ம முதல்வர் வந்து இந்த சட்ட திருத்தத்தை போட்டாரு. ஆயிரம் சட்டம் இருக்குது. எந்த சட்டத்தை போலீஸ் நிறைவேற்ற முடியும் சொல்லுங்க? போலீஸ் ஒழுங்கா வேலை செய்ய விடுறீங்களா? நீங்க புகார் வாங்க விடுறீங்களா? எஃப்ஐஆர் போட விடுறீங்களா நீங்க போலீஸ? அந்த நேரத்தில் இருக்கணுமா? டிஜிபி சொல்றாரு பாருங்க, இவர் சட்டமன்றத்தில் சட்டத்தை ஏற்றணும்னா இவரு ஒரு அறிக்கை விடுறாரு டிஜிபி. நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன், நாலு மாசம் ஆச்சு, பதிலே இல்லை. நான் யார்கிட்ட போய் சொல்றது சொல்லுங்க? நான் ஒன்றும் பெரிய பிஸ்தாலாம் கிடையாது, ஒரு சாதாரண கடைக்கோடி குடிமகன். நான் ஒரு புகார் கொடுத்தேன், ஒரு நடவடிக்கை இல்லை. அப்ப என்ன பண்றது? அப்ப நீங்களாம் எதுக்கிய வந்து அறுபது வயசானா நல்ல யோக்கியமான அதிகாரியா இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? எனக்கு எக்ஸ்டென்ஷன் வேணாங்க, நான் ரிட்டையர்ட் ஆகி போயிடுறேன், எனக்கு மேலும் இந்த டிஜிபி வேலை வேண்டாம், எனக்கு பின்னால் இருக்கிற ஜூனியருக்கு வரட்டும் சீனியாரிட்டி படி அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா பரவாயில்ல. பதவி ஆசை, பண ஆசை, ஆளுங்கட்சிக்கு விளக்கு பிடிக்கணும்னு ஆசை, சொகுசு வாழ்க்கை, இதுதானே பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்களா வந்து மக்களுக்கு என்ன பண்ணிருக்கிறீங்க? அடித்தட்டு கீழ் மட்டத்தில் இருக்கிற காவல் பணியாளர்களுக்கு என்ன பண்ணிருக்கிறீங்க? நீங்க என்ன உதவி பண்ணிருக்கிறீங்க சொல்லுங்க? நேர்மையாக பணிபுரிகின்ற யாருக்காவது நீங்க அவார்டு கொடுத்துருக்கிறீங்களா சொல்லுங்க? உங்க வீட்டுல தண்ணி கொடுக்குறவன், உங்க வீட்டுக்கு சோப்பு வாங்கி கொடுக்குறவன், காய்கறி வாங்கி கொடுக்குறவன், இவனுக்கு தான் அவார்டு. ஏங்க நம்மளாம் வந்துங்க அது இந்த தமிழ் மண்ணுக்கே உள்ள ஒரு ரோஷம் இருக்கணுங்க. இந்த உடம்புல அந்த ரோஷம் ஊறி இருக்கணுங்க. வீரமும் ரோஷமும் உணர்வுகளும் நமக்கு இருக்கணும். நீ போலீஸ்னா போலீஸ் வேலையை பார்க்கணும். ஏன் கூஜா தூக்குற வேலையை போய் பார்க்கற? எதுக்கு டிஜிபிக்கும் கமிஷனருக்கும் போய் நீ போய் கீரை வாங்கி கொடுத்துனுக்குற, குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பினுக்கிற? வெக்கமா இல்லை உங்களுக்கு போலீஸுக்கு? நீங்க அந்த மாதிரி கூஜா தூக்க போய் தானப்பா இந்த மாதிரி இருக்குது. அது ஒன்றும் தப்பு இல்லை. டிஜிபி முதல்வருக்கு தூக்குறாரு, டிஜிபிக்கு நீங்களாம் தூக்கிறீங்க. இதுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆக இந்த நாடு திறந்த போது கிடையாது. இந்த சட்டம் போட்டதுனால மட்டுமே குற்றங்கள் குறையும் என்று நினைக்கிறீர்களா? குறைய போவது கிடையாது. இது எல்லாமே வந்து ஆண்களுக்கு எதிரான விஷயம். தேவையில்லையா, பிடிக்கலையா, ஆவாதவனா தூக்கி செக்ஷன் போட்டு உள்ள போடு. இதுக்குள்ள சட்டம் தான் இது. அதுவும் கனவான்களுக்கு கிடையாது, தலகாஞ்சவனுக்கு தான் அந்த சட்டம். எல்லாமே புரிஞ்சுக்கோங்க. திமுக ஆட்சி மட்டும் இல்ல, நாளைக்கு அண்ணா திமுக ஆட்சி வந்தாலும் இதே நிலைதான். இன்னொரு ஐபிஎஸ் ஆபீசர் எடப்பாடி பழனிசாமிக்கு விளக்கு பிடிச்சி நிப்பாரு, தீபம் பிடிச்சி நிப்பார். ஒண்ணுமே பண்ண முடியாது.
விஎம் அதாவது ஐபிஎஸ் படிச்சுட்டு வரீங்க, நீங்க அடிமையாக வாழ்வதற்காக ஐபிஎஸ் படிச்சுட்டு வரீங்க. நெஞ்ச நிமித்து அப்படி நிக்க வேண்டாமா? நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசர்னா அலறணுங்க. அரசியல்வாதி உங்ககிட்ட வரக்கூடாதுங்க. அரசியல்வாதிக்கு போய் கதவு திறந்து விடுறாங்க ஐபிஎஸ் ஆபீசர். தேவையா இது? ஐஏஎஸ் ஆபீசர் இதுக்காயா நீங்க யூபிஎஸ்சி படிச்சுட்டு வரீங்க? எங்கே ஊழல் மலிந்திருக்கிறதோ, எங்கே லஞ்சம் விளையாடுகிறதோ, இது போன்ற அடிமைத்தனம் இருக்கும். ஐபிஎஸ் இருக்கட்டும், ஐஏஎஸ் இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அந்த அடிமை வாழ்க்கையை தான் அவங்களுக்கு பிடிக்கும். நேர்மையா இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்க ஒண்ணுமே எதிர்பார்க்க முடியாது. அவன் கில்லி மாதிரி நிப்பான். போட, நீ என்னை எங்க வேணாலும் போடு, என்னுடைய வேலையை நான் கரெக்டா செய்வேன், மனசாட்சிக்கு விரோதம்லாம் செய்வேன். ஏன்னா எங்க அப்பா அம்மா அப்படி என்ன வளர்த்தாங்க, எந்த அளவுக்கு என்னை படிக்க வச்சிருக்காங்க, அந்த படிப்புக்கு நான் மரியாதை தருவேன் அப்படின்னு ஒரு நாலு பேர் இருப்பாங்க. மற்றவங்க எல்லாம் அடிமைகள் தான். இதை தவிர வேற என்ன சொல்றது சொல்லுங்க? இந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஆட்சியாளர்களும் என்னங்க பண்ணிருக்காங்க சொல்லுங்க? இன்னமும் வறுமையில வாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வந்து கையேந்தி தானே இருக்கிறோம். ஆயிரம் கூட ரெண்டாயிரம் கூட கவர்மெண்ட்ல. கேவலமா இல்லையா? அசிங்கமா இல்லையா நமக்கு? இந்த அரசாங்கம் பிரச்சனை இருந்துகினே இருக்கணும், நீ என்கிட்ட கையேந்திக்கினே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து தானே இருக்காங்க. நீங்க அதை பண்ணிக்கினே இருக்கீங்க. எய்தர் ஏடிஎம்கே ஆர் டிஎம்கே, யாரா இருந்தாலும் சரி, அவங்க அடிமையாவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நாமளும் அடிமையாவே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்னைக்கு இந்த அடிமை உலகத்திலிருந்து நம்ம வெளியே வரப்போறோம்? வெள்ளைக்காரன் நம்ம ஆட்சி ஆண்டான், பிரமாதமா இருந்துச்சு. சாதி மத பேதம் இல்லாம அவன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். இந்த நாட்டுல எல்லாம் குழம்பிடுச்சு. ஜாதி மதம் அது இது எல்லாம் குழம்பி மக்களை பிரிச்சு அதை இந்த அரசியல்வாதிகள் கையாண்டு ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் அதிகாரிகள் அதுக்கு துணை போய் நாட்டு மக்களை கேவலப்படுத்திக்கணும், அசிங்கப்படுத்திக்கணும். நீங்களும் அசிங்கப்பட்டு போய் நிக்கிறீங்க. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ரோஷமுள்ள அதிகாரிகள், வீரமுள்ள அதிகாரிகள், உணர்வுள்ள அதிகாரிகள் அடிமையா இருக்கிறத மட்டும் விட்டுடுங்க. அது பொழப்பே கிடையாதுங்க. நாயும் பிழைக்கும், நாய் கூட சொல்லக்கூடாது நம்ம, அது கூட அந்த மாதிரி செய்யாது. வேணாம், விட்டுடுங்க. உங்க வேலையை கரெக்டா செய்யுங்க. எந்த அரசியல்வாதி உங்க உங்கள்கிட்ட என்ன பண்ண முடியும்? சைனிங் அத்தாரிட்டி நீங்க தானே. உங்களை யார் என்ன கேட்க முடியும்? ஒன்னும் கேட்க முடியாது. நெஞ்சோரமா நீங்க செயல்பட்டால் இந்த மக்களுக்கு நீங்க சேவை செய்யலாம். சேவை செய்யற உள்ளங்கள் இருக்கிறீங்க. ஆனா அரசாங்கத்துக்கு ஜால்ரா போட்டுக்கொண்டு அவர்களுக்கு வெண்சாமரம் வீசிக் கொண்டிருக்கின்றீர்கள். நண்பர்களை, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.